ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Alagars family. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டி மலை மாதிரி குமிஞ்சு போய் இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி நம்ம வரவிடாமல் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரீசரில் இந்த மாதிரி அடிக்கடி ஐஸ் கட்டி பிடிக்கிறதுனால ஃப்ரீசரில் வைக்கிற எந்த பொருளையுமே நம்மளால் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ண முடியறது இல்லைங்க. அப்படியே ஐஸ் கட்டியோடு ஒட்டிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எடுக்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. இனிமேல் அந்த கவலையே உங்களுக்கு வேணாங்க. நான் பண்ணின சின்ன சின்ன டிப்ஸு மூலமாக இப்போல்லாம் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் ஐஸ் கட்டியே பிடிக்கிறது இல்லைங்க. அந்த டிப்ஸும் தாங்க நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். முத முதல்ல வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் போட்டுருங்க. இப்போ நம்ம இந்த ஐஸ் கட்டியை எந்த மாதிரி வரவிடாமல் தடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஐஸ் கட்டி பிடிச்சி போயிருக்குதுன்னு. அதில் உள்ள டப்பாவை வெளியில் எடுத்தாலும் வரவே இல்லைங்க, அது அப்படியே ஒட்டிக்கிடுச்சுங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஐஸ் இந்த மூடி ஃப்ரீசர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாங்க. அது ந அந்த பட்டன் வந்து உள்ளே போயிருங்க. இப்போ இது நீங்கள் காலையில் நீங்கள் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு நைட்டு நம்ம தூங்க போகையில் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஆன்லேயே வச்சுருங்க ஃப்ரிட்ஜை. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள் ஐஸ் கட்டி எல்லாமே உருகி நமக்கு க்ளீனாக ஆயிருங்க அந்த இடமே. இப்போ நம்ம அந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கத்தையுமே நான் தடவி விட்டுருவேங்க. ஃப்ரிட்ஜு ஃபுல்லாமே தேங்காய் எண்ணெய் லைட்டாக கையில் தேய்ச்சி எல்லா பக்கமும் தடவி விட்டோம் அப்படின்னா அது நல்லா ஊறட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே அரை எலுமிச்சம்பழத்தை ஒரு பவுலில் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதையும் நம்ம நல்லா அந்த பேக்கிங் சோடா கரையிற அளவுக்கு நல்லா லிக்விட் பதத்துக்கு அதை நல்லா நம்ம அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு வேஸ்ட்டு வாட்டர் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம எடுத்து அதில் உள்ள மூடியில் சேஃப்டி பின் வச்சு சின்ன சின்ன ஹோல்ஸாக ஒரு பத்து ஹோல்ஸ் கிட்ட நம்ம அதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இந்த பாட்டிலில் நம்ம செஞ்சு வச்ச அந்த லிக்விடை இதில் ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம அதை க்ளோஸ் பண்ணி இந்த தண்ணியை வச்சு தாங்க நம்ம இப்போ ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம். நான் எந்த மாதிரி க்ளீன் பண்ணுறேன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி எண்ணெய் தடவி வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரிட்ஜில், அதையெல்லாம் ஒரு ட்ரை காட்டன் கிளாத் எடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா தொடச்சி எடுத்துருங்கங்க. எல்லா பக்கத்தையுமே தொடச்சிருங்க. டோரில் எல்லாமே நான் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேங்க. நான் லைட்டாக கையில் தேய்ச்சி தேய்ச்சி விட்ருக்கேன். நீங்கள் அதிகமாக ஆயில் போட்டு தேய்ச்சிடாதீங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் தொடச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு அதில் உள்ள அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆயிரும். பாருங்கள், நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரிட்ஜு. இப்போ நம்ம செஞ்சு வச்ச இந்த லிக்விடை எல்லா பக்கட்டும் ஃபஸ்ட்டு ஃப்ரீசரில் இந்த மாதிரி ஊற்றி ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம்ல, நல்லா தொடச்சிடலாம். இதுக்கும் நம்ம ட்ரை காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா இந்த மாதிரி மேலே கீழே எல்லா பக்கட்டுமே இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா பளபளன்னு ஆயிருங்க நமக்கு. இந்த மாதிரி ஒரு நம்ம த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஐஸே வந்து ஃபார்ம் ஆகாதுங்க. நமக்கு நல்லாவே ஃப்ரிட்ஜு மெயின்டைன் ஆகுங்க, ரொம்ப நாளைக்கும் நமக்கு வரும். இந்த மாதிரி இந்த ட்ரேலெல்லாம் ஊற்றி ப சைடில் எல்லா பக்கட்டும் நம்ம எங்கெல்லாம் எண்ணெய் வந்து லைட்டாக அப்ளை பண்ணி விட்டோமோ அந்த பக்கம் எல்லாமே இந்த தண்ணியை ஊற்றி நல்லா அந்த மாதிரி தொடச்சி விட்ருங்க. ஃபைனலாக பாருங்கள், நமக்கு ஃப்ரிட்ஜு நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த ட்ரே எல்லாத்தையும் நம்ம வெளியில் எடுத்து எல்லாத்தையும் நம்ம கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம இதை மாட்ட ஆரம்பிச்சிடலாங்க. நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் மாட்டிக்கிட்டேங்க. ஃபஸ்ட் பாருங்கள், உள்ளே நல்லா ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா பளபளன்னு. இப்போ நம்ம ஃப்ரீசரில் மட்டும் கொஞ்சமாக ஆயில் விட்டு தேங்காய் எண்ணெய் தாங்க சேர்க்கணும். நீங்கள் நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. ஃப்ரீசரில் தடவி விட்டுட்டு பாருங்கள் எந்த மாதிரின்னு. இப்போ நம்ம இந்த டோரில் உள்ள எல்லாத்தையும் நம்ம மாட்டிக்கலாங்க. எல்லாத்தையும் நம்ம மாட்டியாச்சுங்க. ஜூஸ் பாட்டில் வைக்கிற மாதிரி ஒரு ட்ரே கொடுத்துருப்பாங்க இல்லையா, நம்ம அந்த பா அந்த ட்ரே வந்து பாருங்கள், நான் கீழே போட்டு அதை உடச்சிட்டேங்க. அதை வந்து எப்படி நான் மாட்டுறேன்னு பாருங்கள். கீழே உள்ள ட்ரே இதுவும் வந்து க நல்லா இருக்குது. கீழே உள்ள ட்ரே கீழே விழுந்து உடஞ்சிருச்சுங்க. பாருங்கள், ரெண்டாக உடஞ்சிருச்சு இந்த மாதிரி. இதை ஒரு பீஸ் எடுத்து நான் ஒன் சைடு இந்த மாதிரி நான் மாட்டிக்கிறேங்க. பாருங்கள் நான் எப்படி மாட்டுறேன்னு. இந்த மாதிரி நம்ம நல்லா மாட்டிக்கலாங்க ஒன் சைடு மட்டும். அதே மாதிரி இந்த சைடும் நம்ம அதை வச்சு மாட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா செட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க நான் மாட்டுவேன். நீங்கள் இந்த மாதிரி இதில் கனமான ஜூஸ் பாட்டில் எதுவுமே வைக்க மாட்டேங்க, ஃப்ரூட்ஸ் மட்டும் போட்டு வச்சுக்குவேன். கீழே உள்ள பேஸ்கட்டையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கட்டப்பை எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கொஞ்சமாக அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த பையை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் கவர் இருந்தால் கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாங்க. இதில் இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா எல்லா பக்கட்டும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா அந்த வந்து கசக்கி விட்டுறலாம். நம்ம கசக்கி விட்டுட்டு நம்ம அந்த ஃப்ரீசரில் போட்டு அது மேலே நம்ம எல்லாத்தையும் பொருளெல்லாம் வைக்கையில் நமக்கு வந்து ஐஸ் வந்து பாருங்கள், நான் த்ரீ வீக்ஸாக வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த கிளிப்ஸ் எடுத்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஐஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்குதுன்னு. நம்ம இந்த மாதிரி த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம பண்ணிகிட்டே வரையில நமக்கு வந்து ஐஸ் ஃபார்ம்.